இயல்பாகவே நமது மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு இடத்தில் நிலைத்திருக்காது. நமது மனதின் ஓட்டமே நம் எண்ண ஓட்டம். சில சமயங்களில் கட்டுக்குள் அடங்காது. அமைதியே இல்லாமல் அலைப்பாயும் எண்ணங்களுடன் தவித்து கொண்டிருப்போம். மேலும் என்ன செய்வதென்றே தெரியாமல் குழம்பி போயிருப்போம். இவ்வாறான சூழ்நிலைகளில் மனதின் எண்ண ஓட்டத்தை சீர் செய்து மன அமைதியையும் தெளிவையும் நிதானத்தையும் தரும் முத்திரைதான் காலேஸ்வர முத்திரை. காலத்தின் ஈஸ்வரனான காலேஸ்வரன் பெயரில் அழைக்கப்படும் இம்முத்திரை மனிதனுடைய குணாதிசயங்களையே மாற்றக்கூடிய சக்தி படைத்தது. மாற்றவே முடியாத சில பழக்க வழக்கங்களை கூட மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது. முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். காலேஸ்வர முத்திரை எப்படி செய்வது? இரண்டு கைகளின் நடு விரல்கள் மற்றும் கட்டை விரல்கள் அதனதன் முனைகளில் ஒன்றையொன்று தொட்டு கொண்டிருக்குமாறும், ஆள்காட்டி விரல்களை உட்பக்கமாக மடக்கி அதன் பின் பக்கங்களில் ஒன்றையொன்று தொட்டு கொண்டிருக்குமாறும், சுண்டு விரல்களும் மோதிர விரல்களும் உட்பக்கமாக ஒன்றையொன்று தொடாமல் மடித்து வைத்து கொண்டும் இருக்க வேண்டும். கட்டை விரல்கள் நமது மார்பை நோக்கி இருக்க வேண்டும். இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? மனம் அலைபாய்தல், தறிக்கெட்டு ஓடும் எண்ண ஓட்டம் போன்ற மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தர உதவுகிறது. மனம் அமைதியடைகிறது. சக மனிதர்களிடம் அன்பும் மரியாதையும் தரும் பண்பினை வளர்க்கிறது. மாணவர்களையும் இம்முத்திரை செய்யும் ஒவ்வொருவரையும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக மாற்றும் வல்லமை கொண்டது. இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? மனக்குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவடைந்து தெளிவான முடிவுகளை எடுக்க உதவி செய்கிறது. புகை, மது, போதை பழக்கங்களுக்கு அடிமையானவர்களை விடுவிக்கிறது. இவன் இப்படித்தான், இவனையெல்லாம் இனிமேல் திருத்தவே முடியாது என்று ஒதுக்கப்பட்டவர்களின் குணாதிசயங்களையும் நமது பழகிப்போன குணாதிசயங்களை கூட மாற்ற உதவி செய்கிறது. தக்க குருவிடம் முறையான ஆலோசனைகள் பெற்று முத்திரைகள் பழகுவதே சாலச் சிறந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்ல ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.